ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். பொறுத்தல் இறப்பினை என்றும், இந்த பொறுத்தல் இறப்பு இறப்பு இறப்பினை என்றால் வரம்பு கடந்துன்னு அர்த்தம், செத்து போனது அர்த்தம் இல்லை. பொறுத்தல் இறப்பினை என்றும் என்றும் நான் பொறுத்து கொள்ளு. ஏன் ஏன் பொறுத்தல்னு சொல்லாமல் என்றும் சொன்னேன். ஒரு நாளைக்கு நான் பொறுக்க சொல்ல தம்பி, தொடர்ந்து நீ பொறுமை கடைபிடிக்கணும்னா. இல்லறத்தானக்கா துறவர்த்தான்னு கேட்டேன். இல்லறத்தான தப்பிச்சுக்குவான், அது அவனுடைய வேண பையன். அவன் இதே மனைவி மக்களோட கூடி வாழ்றான், வான் தான் செத்து போவான். துறவிகளே என்றும் பொறுத்து கொள்ள வேணும்னா பொறுத்தல் இறைப்பினை என்றும் வரம்பு கடந்து ஒருவன் இடறினால் பேசினால் என்றும் பொறுத்து கொள்ள வேணும்னா பெரிய வார்த்தை. பொறுத்து கொள்ள வேணும் என்பது பண்பு, என்றும் எப்போதும் பொறுத்து கொள்ள வேணும்னா. ஏன் ஐயா பொறுத்து கொள்ள வேணும்னா? ஜென்மத்தை கடத்தேற்ற வேண்டும் அல்லவா? ஜென்மத்தை கடத்தேற்ற வேண்டும். அநியாயமாக கோபம் வந்து முன் ஜென்மத்தை பல ஞானிகள் கோபத்தின் காரணமாக செத்து விட்டார்கள், தவத்தை முடிக்க முடியவில்லை. அதுக்காக தான் உனக்கு சொல்லுகிறேன், பொறுத்து பொறுமை என்றும் பொறுத்து கொள்ள வேண்டும், முடிவெடுக்க வேண்டும். அவன் சாக பிறந்தவன் திட்டுகிறான், ஏய் மனமே நீ வாழ பிறந்தவனடா, அவனது ஏன் நான் அதுக்காக கோவிச்சுக்கிறேன், பொறுத்து கொள்ள வேணாம். என்னால் முடியலையே ஐயா, பாவி நான் என்ன பாவம் செய்தேனோ தெரியல, அவன் பேசுனதை பற்றியே சிந்திச்சிட்டு இருக்கிறேனே, என்ன கொடிய பாவம் செய்தனோன்னா. அப்போ ஆசான் சொல்லுவான், உனக்கு அருள் செய்கிறேன், நான் உனக்கு அந்த பொறுமையை தருகிறேன். என்றும் பொறுக்கவன்னு சொன்னேன், இன்று மட்டும் இல்லை என்றும் பொறுமையாருன்னு சொன்னேன். எதுக்காக? ஞானத்தை ஞானம் என்ற லட்சியத்தை அடையும் வரையில் நீ பொறுத்து கட பொறுமையை கடைபிடி என்ன. அவன் சிந்தனை அது அவன் பேசினது மனசு நீங்களே என்ன. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மரத்தில் அதனை நன்றுன்னா அது கடைபிடிக்க முடியாத ஒன்று. பொறுத்து கொள்றேன் ஐயா, ஏதோ உன் திருவருளால் பொறுத்து கொள்கிறேன். ஆனால் அவன் பேசினது அவன் உள்ளத்தை என் உணர்வோடும் உணர்ச்சியோடும் என்னை அப்படியே குத்திக்கிட்டு இருக்குதுடா. அதுதான் அப்பா ஜென்மத்தை கடைத்தற்ற தடைபடும். அதை பற்றி சிந்திக்காத மகனே, சிந்திச்சா மறுபடியும் அவனை அதை பற்றி வருவான், என் மறுபடியும் அந்த நபர் வருவான், கோபம் வரும், உனக்கு பிரச்சனை வரும்டா கண்ணு. பல ஜென்ம பல கோடி ஜென்மங்களில் பல ஜென்ம லட்சம் பல கோடி ஜென்மங்களில் பாடுபட்டு இருக்கிற ஞானிகள் தொண்டு செய்து ஆசைப்பட்டு இருக்க, இதை நினச்சிக்கிட்டு இருக்க சிந்திக்காதே, மறந்துடுறா கண்ணுன்னா. மறக்க முடியலையே தாயே, நீ உங்கள் ஆசை இல்லாமல் முடியுமாப்பா? அருள் சேரேன், நீ எனக்கு தினம் தினம் பூஜை சரியில்லவா? அகத்தீசான்னு சொன்னா அகத்தீசர் ஒன்பது கோடி பேர், ஒன்பது கோடி பேர் உன்னை பார்க்கிறான். என்ன ஐயா இன்னும் பொறுமை எனக்கு இல்லை, பொறுமை எனக்கு பொறுமை கிடையாது. யாராவது பேசுனா அதையே சிந்திக்கிறேன், அதே என்னை குத்திக்கிட்டு இருக்குண்ணா, அதுக்கும் அருள் செய்கிறேன். பொறுத்து கொள்வதற்கே எங்கள் ஆசி, அதை மறந்துடுவதற்கு அதை விட ஆசி.
நானே அருள் செய்கிறேன், உன் திருவடியே எனக்கு அந்த பண்பு தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். இன்னும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறான், இன்னும் தெளிவடையலை. என்ன காரணம்? ஏன் இன்னும் இவ்வளவு நாளாகி தெளிவடையலைன்னா, புலால் உண்ட நல்லவா, பொய் சொல்லியிருக்கிறேன் அல்லவா, ஜாதி துவேஷம் பேசிக்கிறேன் அல்லவா, யான் என்று கருவம் கூட்டியிருக்கிறேன் அல்லவா, மற்ற அடக்கி ஆள நினைத்தேன் அல்லவா, நல்ல உண்மையான தொண்டரை இகழ்ந்து பேசுகிறேன் அல்லவா, அதாவது பாவம் செய்திருக்கேன் அல்லவா, அதனால்தான் இன்னும் அந்த பண்பு எனக்கு வரவில்லை. முயற்சிக்கிறேன் முயற்சிக்கிறேன். ஆக இந்த பண்புகள் வருவதற்கு நான் பாடுபடுவேன், ஆசான் ஆசியால் பாடுவேன், முயற்சிப்பேன், வெற்றி பெறுவேன்.